அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு அருகே இருக்கக்கூடிய கடல் திடீரென 80 அடி உள்வாங்கியதால் பாசி படிந்த பாறைகள் வெளியே தெரிந்தது. இங்கு அபாயத்தை உணராமல் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் செல்ஃபி எடுப்பதால் விபத்து அபாயம் ஏற்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. இதில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. திடீரென இப்படி கடல் உள்வாங்கியதால் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தமிழகத்தில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய அறுபடை வீடுகள் இருக்குது. இந்த கோவில்கள் மலை மேல் அமைந்த நிலையில் கடலோரம் உள்ள கோவில் திருச்செந்தூர் கோவில் மட்டுமே. திருச்சீர் அலைவாய் என்று பழங்காலத்தில் அழைக்கப்பட்ட திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியாய் காட்சி தராரு. இந்த கோவிலில் முருகனை வழிபடுவதால திருமண தடை நீங்கும், தொழில் அபிவிருத்தி அடையும் என்பது நம்பிக்கை. மேலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களில் விரதம் இருந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசித்து விட்டு மீன் சமைத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யும் சிறப்பு வழக்கமும் இந்த தலத்தில் தனி சிறப்பு. கடந்த பல ஆண்டுகளாகவே திருச்செந்தூர் முருகப்பெருமானின் புகழ் பரவ பரவ கோவிலுக்கு தினமும் வரும் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. கடல் அலை தெரியாத அளவுக்கு மக்கள் வெள்ளம் திருச்செந்தூர் நோக்கி அணி அணியாக செல்கிறாங்க. அதிலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களோடு சூரசம்ஹாரத்தின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிக்க வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சுபமுகூர்த்த தினங்களில் நூற்றுக்கணக்கான திருமணங்களும் இங்கு நடைபெறுவது வழக்கமாக சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்புள்ள கடற்கரையில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடல் உள்வாங்கி காணப்படுவது வழக்கம். மேலும் புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் காலங்களில் கடல் உள்வாங்கும் நிகழ்வாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறியிருக்கும் நிலையில் இப்படி கடல் அரிப்பு ஏற்பட காரணம் என்ன? அது மட்டும் இல்லாமல் இதனால் பக்தர்களுக்கு ஆபத்து ஏற்படுமா என்ற பக்தர்களிடையே அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. கடலின் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் என்பதால் 29ஆம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தற்போது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் முன்புள்ள கடல் சுமார் 80 அடி உயரம் உள்வாங்கி இருக்கு. கோவிலுக்கு அருகே நாலு கிணறு பகுதிகளில் இருந்து ஐயா கோவில் வரை 500 மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் வெளியே தெரிகிறது. இதன் மேல் நின்றபடி ஆபத்தை உணராமல் ஐயப்ப பக்தர்கள் செல்ஃபி எடுத்து வராங்க. இதனால விபத்து அபாயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக சொல்லப்பட்டிருக்கு. 2000 ஆண்டு பழமையான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பன்னீர் இலையில் வைத்து தரக்கூடிய இந்த இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்தாக இருக்குது. முருகனுக்கு எப்படி 12 கைகள் இருக்கிறதோ அதே போல் இந்த இலையில் வைத்து தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் அதில் 12 நரம்புகள் இருப்பதால் இந்த இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால் தீராத பல நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடி பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசித்து வராங்க. முருகப்பெருமானை தரிசித்து வருவதால் குழந்தை வரம், அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பரிகார தலமாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சந்தன மலையில் மரத்தில் நம்ம தொட்டில் கட்டினால் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக பலரது பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று எப்படி வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை நினைத்து வழிபடுவர்கள் உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகனை நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன் முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். அதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு பேச வேண்டும். தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். வீட்டில் பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை நம்ம உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவில்களுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கிவிடும்.
முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியுடன் முதல்ல நம்ம 4 கிணற்றுல குளிக்க வேணும். அதன் பிறகு தான் கடலில் நீராட வேணும். அதற்கு பிறகு கடை வீதியில இருந்து துண்டிக்கை விநாயகர் கோவிலுக்கு சிதற தேங்காய் உடைத்து விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கு. அங்கு சென்று வழிபட வேண்டியது ரொம்பவே நல்லது. பிறகு முருகன் கோவில் அந்த மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களை வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், திருச்செந்தூர் ஆகியோரையும் நாம் வழிபட செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமைகளில் புறப்பட்டு இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவதே சரியானது. குரு பகவானுக்கும் முருகப்பெருமான் அருள் பெறுவதற்கான தலம் என்பதால் முருகன் திருத்தலத்தில் திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் காத்தல், படைத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் புரிகிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரமாவது அங்கு இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவர்கள் கட்டாயம் இதுபோல செய்து வழிபடுவது முருகனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் மட்டுமே கடற்கரையில் அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானின் படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருப்பது தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் நிரந்தர உண்மையை போதித்து மெஞ்ஞான பாதைக்கு வழிகாட்டுபவர் தான் குரு. தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் என பெயர் பெற்ற முருகப்பெருமான் ஒரு மனிதனுக்கு மெய்ஞானத்தையும் இன்ன பிற நன்மைகளும் அளிக்கும். நவ கிரகங்களில் ஒருவராக வியாழன் மற்றும் குரு பகவானுக்குரிய ஒரு பரிகார தலமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. புத்திர பேறு, உயர் பதவிகள், பொன்பொருள் சேர்க்கை போன்றவற்றில் குரு பகவானே காரணமாக இருக்கார். எனவே முன் கூறப்பட்டது போல இந்த கோவிலில் கடல் மற்றும் தீர்த்தத்தில் நீராடி பின்பு இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு இக்கோவிலில் இருந்தவாறு முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரங்களை கூறி வழிபட்டு கோவிலை 9 முறை வலம் வந்து இதனால் எந்த துறை சார்ந்த பிரச்சனையில் இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.